வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நம்ம குழுவில் இப்போ வந்து டெய்லி ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன். நம்ம குழுவில் உறுப்பினர்கள் சில சந்தேகங்களை கேட்குறாங்க. அவங்க என்னுடைய தனிப்பட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்குறாங்க. நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். காமனாக சொல்ல வேண்டிய பதிலை குரூப்பில் சொல்கிறேன். முக்கியமான விஷயங்களை அவங்களுடைய தனிப்பட்ட நம்பருக்கே கூப்பிட்டு சொல்கிறேன். இப்போ திருமண பொருத்தம் ஒரு 2 ஜாதகத்தை அனுப்பியிருக்காங்க. பெண் ஜாதகம், ஆண் ஜாதகம். இது பொருத்தம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஜஷன் கேட்குறாங்க. அதில் ஆண் ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா 14/4 சாரி பெண் ஜாதகம் பார்த்திங்கன்னா 14/4/2002, ஆண் ஜாதகம் 31/5/1998. பெண் வந்து அஸ்வினி நட்சத்திரம், ஆண் வந்து ஆயில்ய நட்சத்திரம். இதில் பொதுவாக பார்க்கும்போது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஆயில்ய நட்சத்திரம் ரஜ்ஜி பொருத்தம் இல்லைன்னு வரும். இதில் ஒரு கண்டிஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரஜ்ஜி பொருத்தம் வந்து பாதரஜி, ரெண்டுமே பாதரஜி, ஒன்று ஆரோகணம் ஒன்று அவரோகணம். அப்போ பாதரஜி அந்தளவுக்கு பார்க்க தேவையில்ல, சிரசரஜி தொடரஜி தான் பார்க்கணும். பாதரஜி அதிகமாக பார்க்க தேவையில்ல. இருந்தாலும் ஒன்று ஆரோகணம் ஒன்று அவரோகணமாக இருந்தால் ரஜ்ஜி பொருத்தம் பொருட்படுத்த தேவையில்ல. ராசி பொருத்தம், ராசி அதிபதி, மகேந்திரம் இதெல்லாம் இருந்தாலும் ரஜ்ஜி பொருத்தம் பார்க்க தேவையில்ல. சரி, இதுக்கு தாண்டி ரஜ்ஜி பொருத்தம் இல்லைன்னா கல்யாணம் பண்ணலாம்னு இந்த நட்சத்திரத்துக்கு நான் சொல்கிறேன்னு வச்சுங்க. இப்போ ஜாதகத்துக்கு போவோம். ஜாதகத்துக்கு போனோம்னா பெண் வந்து மீன லக்னம், ஆண் வந்து மிதுன லக்னம். பொதுவாக அந்த காரண லக்னம் பாருங்க, அதெல்லாம் வந்து உபய லக்னம்னு சொல்லுவோம். அந்த உபய லக்னத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே 7ஆம் அதிபதி தான் பாதகாதிபதி, 7, 11 அதிபதி மாரகாதிபதி. அப்போ 7ஆம் அதிபதி இவருக்கு வந்து மிதுன லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி குரு பாதகாதிபதி, மீன லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி புதன் பாதகாதிபதி. அப்போ இந்த பாதகாதிபதி பிரச்சனை இருக்கிறதுனால ஓரளவு இந்த கார்னர் லக்னத்தை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லை. அதை தாண்டி பார்க்க பார்த்தீங்கன்னா இப்போ பெண் ஜாதகத்தில் 7ஆம் அதிபதி புதன் ஒரு சுமாரான இடத்துல தான் இருக்கார். அம்சத்தில் மட்டும்தான் அவர் உச்சத்தில் இருக்கார். அதே மாதிரி ஆண் ஜாதகத்தில் 7ஆம் அதிபதி குரு உச்சத்தில் இருக்கார். அப்போ 7ஆம் அதிபதி ஒரு நல்ல பொசிஷனில் இருக்காங்க. 8ஆம் அதிபதினு பார்த்தீங்கன்னா பெண் ஜாதகத்தில் 8ஆம் அதிபதி சுக்கிரன், அவர் அம்சத்தில் நல்ல நிலைமையில் இருக்கார். ராசியில் பரிவர்த்தனை பெற்றிருக்காங்க. அப்போ 8 ஆங்கு ஆயுள் வந்து பெண் ஜாதகத்துக்கு ஓகே, மாங்கல்யம் ஓகே. அப்போ ஆண் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிபதி செவ்வாய், 9ஆம் அதிபதி சுக்கிரன். இப்போ எட்டாம் அதிபதினு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து ஒரு 9ஆம் வீட்டில் இருக்கார், சுமாரான நிலைமை தான் இருக்கார். இங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாய் இங்கே வந்து ஆட்சி அம்சத்தில் ஆட்சி இருக்கார். அப்போ எட்டாம் அதிபதி இங்கேயும் ஓகே. இப்போ இந்த ஜாதகத்தை நம்ம வந்து இணைக்கணுமா வேணாமான்றது தான் உங்களுடைய கேள்வி. அதுக்கு என்னுடைய பதில் என்ன கேட்டால், ரஜ்ஜு பொருத்தம் இல்லைனாலும் கல்யாணம் பண்ணலாம், ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, இந்த பாதகாதிபதி மாரகாதிபதி பிரச்சனை கொஞ்சம் இருக்கும். ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதனால் இது வந்து ஒரு யாரோ ஒருத்தர் இந்த பொண்ணை வந்து பொண்ணு யாரோ பையன் யாரோ இவங்க வந்து இது இல்லைனாலும் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம், வேறு மாப்பிள்ளை பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருந்ததுன்னா இது தேவையில்லை. இல்லை இது சொந்தம், இந்த பொண்ணை தான் கட்டியாகணும் அப்படின்னா தாராளமாக கட்டலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா லவ் மேரேஜ்னு வச்சுங்க, அப்பயும் கட்டலாம். அப்படின்னா ஆப்ஷன் என்ன? ஏன்னு கேட்டால் இந்த பிரச்சனைகள்லாம் வந்து வெளியாளாக இருந்ததுன்னு சொன்ன வச்சுங்க, அங்கே க்ரியேட் ஆகும். அதே மாதிரி உறவுகளாக இருந்தும் லவ்வாக இருந்ததுன்னா இந்த பிரச்சனைகள்லாம் அவங்க ஒருத்தர் ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி சால்வ் ஆகிடும். அப்போ இந்த ஜாதகத்தை உறவாக இருந்தாலோ காதலாக இருந்தாலோ இணைக்கலாம், வெளியாட்களாக இருந்தால் இணைக்க தேவையில்லை என்று என்னுடைய கருத்தை கூறி இந்த வீடியோவை பொதுத்தளத்தில் வெளியிடுகிறேன். வணக்கம்.